வெறும் 15,000 கட்டினால் தினமும் 540 ரூபாய் வருமாம். ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டி விடணும். சதுரங்க வேட்டை பட பாணியில் தினம் தினம் ஏமாறும் மக்கள். தாலி செயின் எல்லாம் அடமானம் வைத்து கட்டியதாக பெண்கள் வேதனை. வீட்டில் சும்மா இருக்காமல் கண்ட கண்ட ஆப்லாம் பார்த்து அதில் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாக்கா இவ்வளவு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்ற பேராசையில் நிறைய பேர் சின்ன அமௌண்ட்டு ஸ்டார்டிங்கில் போடுறாங்க, ஒரு லாபம் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய அமௌண்ட்டு போட்டு பல்காக மாட்டிக்கிறாங்க. இங்கே ஒரு விஷயம் மக்கள் சரியாக புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. ஆன்லைனில் இருக்கிற ஏர்னிங் ஆப்ஸாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ் ஆப்ஸாக இருக்கட்டும், லோன் வாங்குகிற அப்ளிகேஷனாக இருக்கட்டும், எந்த விதமான ஃபைனான்ஷியல் ரிலேட்டடான அப்ளிகேஷன்ஸோட மொத்த கண்ட்ரோலும் அந்த ஆப்போட அட்மின் கிட்ட தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் கொடுக்குற மாதிரி லாபகரமான விஷயங்களை கொடுப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஆசையினால் நீங்கள் அவங்க வலையில் விழுந்த உடனே அவங்க வந்து உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இதுதான் நடக்கும். ஸ்டார்டிங்கில் இவ்வளோ லாபம் வருதுன்றத பார்த்து அந்த மனபோதையிலேயே போய் விழுந்தது தான் அதிகம். மக்கள் தயவு செஞ்சு யாருக்கிட்டேயும் டக்குன்னு காசை கொடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க.